Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். நேச்சுரலாக ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம், ஓவலேஷன் எப்போ நடக்குது, எப்போ நடக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க நம்ம சேனல்லலாம் நிறைய வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு இதை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். பட் புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இல்லை ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட் பண்ணுங்கள். அந்த நோட் பண்ணி அந்த நாளோட நீங்கள் கணவரோட இணைஞ்சிங்க அப்படின்னா குழந்தை தங்குறதுக்கு நிறைய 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 வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு சிம்டம்ஸ் தான் ஓவலேஷன்லேயே இருக்கக்கூடிய ரொம்ப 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 முக்கியமான சிம்டம்ஸ். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓவலேஷன் ஆனால் இது நடக்கும். சிலருக்கு நடக்கலை அப்படின்னா அவங்களோட பாடி டைப்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓவலேஷன் ஆகாமல் இருக்கலாம். பட் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இது ஓவலேஷன் அப்போ நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்பயுமே இருக்கும் பெண்களுக்கு வந்து பிஃபோர் பீரியட்ஸ், ஆஃப்டர் பீரியட்ஸ் எல்லா நாட்களுமே இருக்கும். ஆனால் முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரி ஜவ்வாக ஸ்ட்ரெச்சியாக, அதாவது நீங்கள் இப்போ வந்துட்டு உங்களோட யூரின் போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இல்லைன்னா எப்போயாவது நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகும்போது பரவாயில்ல, சும்மா கை வச்சு நீங்கள் தொட்டு பாருங்கள். அப்போ தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விரலில் இப்போ நீங்கள் தொட்டு இப்படி நம்ம ஆயிலெலாம் தொட்டால் இப்படி பிசு பிசுன்னு வரும். அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு விரலை இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா ஜவ்வு மாதிரி ஜெல்லி மாதிரி, எப்படி இந்த கத்தாழையெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஜெல்லி வரும், அந்த மாதிரி வளவளப்பான, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் வளவளப்பான மியூக்கஸ் மாதிரி இருக்கணும். ஸோ முட்டையோட வெள்ளைக்கரு இல்லைன்னா கத்தாழையில் இருக்கக்கூடிய ஜெல்லி, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசு பிசுன்னு அந்த மாதிரி இருக்கிறது தான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஓவிலேஷன் அப்போ வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ். இது வந்து ஒரு மூணு நாளைக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா மாதம் முப்பது நாளும் இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்காது. சிலருக்கு தண்ணியாக இருக்கும், சிலருக்கு கெட்டியாக இருக்கும், சிலருக்கு திரண்டு மாதிரி இருக்கும், சிலருக்கு ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி மாறி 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 வந்து வரும். ஆனால் அந்த குறிப்பிட்ட ஓவலேஷன் அப்போ மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எக் ஒயிட் மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து உடல்வாகு நான் சொல்கிற மாதிரி மாறும். பட் பெரும்பாலான பேருக்கு வந்து இப்படி தான் இருக்கும் ஓவலேஷன் அப்போது. ஸோ அந்த நாளில் நீங்கள் சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு நிறைய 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 வாய்ப்பு இருக்குது. இது எப்போ நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட் முடிஞ்சு ஒரு பத்து பன்னெண்டாவது நாள்லேருந்தே ஆரம்பிச்சிருங்க. பீரியட்ஸ்க்கு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ பீரியட்ஸ்லேருந்து பத்து பன்னெண்டாவது நாளில் இருந்து உங்கள் பீரியட் அடுத்த பீரியட்ஸ்க்கு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் சைக்கிள்னால் பன்னெண்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நீங்கள் இதை வந்து நோட் பண்ணணும். அப்படி இல்லைனா டிவைடட் பை டூ. இப்போ உங்களுக்கு நாற்பது நாள் பீரியட் சைக்கிள்னு வச்சுக்கோங்களேன், அதை டூவால் டிவைட் பண்ணுங்கள். அப்போ என்ன வருது, இருபது வருது. ஸோ அந்த இருபது நாளைக்கு ஒட்டி இருபது நாளைக்கு முன்னாடி இருபது நாள் பின்னாடி உங்களுக்கு அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி வருதுன்னு நோட் பண்ணணும். இப்போ முப்பது நாள் சைக்கிள் அப்படின்னா பதினஞ்சாவது நாள், அது அதிலேருந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பின்னாடினா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த நாட்களில் ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி வருது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ ரொம்ப இரெகுலர் இருக்குது, எனக்கு எப்போ ஓவுலேஷன்றதே எனக்கு தெரியாதுன்றவங்க இப்போ நீங்கள் ரெமெடி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்போயாவது ஓவலேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி எக் ஒயிட் மாதிரி வந்தாலும் நீங்கள் சேர்ந்துருக்கணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அது போக ரொம்ப எனக்கு இது இந்த மெத்தடும் நான் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்றவங்க வீட்டில் ஓவலேஷன் கிட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் வரும்போது ஓவலேஷன் கிட்டில் யூரின் போட்டு ஓவலேஷன் ஆயிருக்கா, டபுள் லைன் காட்டியிருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எனக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜே வரலை, ஓவலேஷன் அப்போ ட்ரையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து நார்மல் கிடையாது. ஒன்று உங்கள் ஹார்மோனில் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுற டயட் பிரச்சனையாக இருக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.